Ayisha Ayurvedic hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. இதுக்கு முன்னாடி அலோவேரா ஜெல் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு எவ்வளோ நல்லதுன்றது நான் சொல்லியிருந்தேன். அதில் கொஞ்சம் குவரிஸ் வந்தது. இது வந்து உள்ளே சாப்பிட்லாமா மேடம், யாரெல்லாம் சாப்பிட்லாம், எப்போ சாப்பிட்லான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் தான் இப்போ கொடுக்க வந்திருக்கேன். கண்டிப்பாக அலோவேரா ஜெல் வந்து எடிபிள் தான். Seventy five plus micro nutrients இதில் இருக்குது. ஸோ தாராளமாக நம்ம சாப்பிட்லாம். பட் எப்படி சாப்பிட்லான்னா அது ப்ராப்பராக க்ளீன் பண்ண அப்புறம் டென் டு டுவெல் டைம்ஸ் அந்த அலோவேரா அந்த கற்றாழைக்கு நடுவில் இருக்கிற அந்த பல்ப்பு மட்டும் எடுத்து டென் டு டுவெல் டைம்ஸ் அது ப்ராப்பராக க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா தாராளமாக நீங்கள் அது ஜூஸாக அடித்து நீங்கள் குடிக்கலாம். இது வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் சரி பண்ணுதுன்னா நம்ம வயிற்றில் இருக்கிற புண்ணை ஆற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வாய் துர்நாற்றம் இருக்குது அப்படின்னா அவங்களும் இந்த ஜூஸ் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்தால் போதும், அந்த வாய் துர்நாற்றம்லாம் நீங்கும். அதே மாதிரி கிட்னி ஃபங்க்ஷன், லிவர் ஃபங்க்ஷன்லாம் மேம்படுத்துறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது எப்போ எடுக்கலாம்னா வாரத்தில் ரெண்டு நாள் நீங்கள் எடுக்கலாம். காலையில் அது அது ப்ராப்பராக க்ளீன் பண்ண அந்த அலோவேரா ஜெல்லை மிக்சியில் போட்டு ஜூஸாக அடித்து நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே குடிக்கலாம். ஸோ இந்த அலோவேரா நம்ம ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லை, நம்ம உள்ளே இருக்கிற நிறைய ஆர்கன்ஸ்க்கும் இது ரொம்ப பெரிய வரப்பிரசாதமாக இருக்குது. சான்ஸ்கிரிட்டில் இந்த அலோவேரா ஜெல்லுக்கு குமாரி அப்படின்றது பேர். குமாரி அப்படின்னா குமரி பெண்ணுன்றது அர்த்தம். குமரி பெண்களுக்கு இது பெரிய பெரிய வரப்பிரசாதம். அவங்களோட முகம் வந்து பளபளப்பாக இருக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அகம் நல்லா தூய்மையாக இருக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அலோவேரா பெனிஃபிட்ஸை பற்றி தனியாகவே நம்ம யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். அதில் நான் வந்து ஒன்றுமே டீட்டெயிலாக நான் சொல்லியிருப்பேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த வீடியோ வந்து டீட்டெயில் வீடியோ வேணும்னா நீங்கள் அந்த லிங்க்கை வந்து நாங்கள் கீழே கொடுக்குறோம், அதில் போய் பாருங்கள். Thank you.